மாரிமலை முழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும், மாரிமலை முழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும், மாரிமலை முழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து வெறிமயிர் பொங்க வெறிமயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி வெறிமயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை புவண்ணா போதருமா போலே நீ பூவை புவண்ணா நீ கோயில் நின்றிங்கனே போந்தருளி கோப்புடைய கோயில் நின்றுங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து யாமந்த சிறிய சிங்காசனத்திருந்து யாமந்த காரியமாராய்ந்து அருளேலோரும் பவாய் காரியமாராய்ந்த அருளேலோரும் பவாய் மாரிமழை முழிஞ்சு.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மார்கழி மாதத்தினுடைய இருபத்தி மூன்றாம் நாள் இன்று. மாரிமலை முழிஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் என்கின்ற பாசுரத்தை கேட்ட நிலையிலே இன்றைக்கு அதனுடைய பொருளை நாம் சிந்திக்க இருக்கிறோம். மாரிமலை முழிஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோவில் நின்று இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்தில் இருந்த சீரிய சிங்காசனத்தில் இருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோ ரெம்பாவாய். அதாவது மழைக்காலம், நல்ல மழைக்காலத்தில் காட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய சிங்கம் ஒரு குகைக்குள்ளே இருக்கிறது, உறங்கி கொண்டிருக்கிறது. மழைக்காலம் முடிந்த நிலையில அந்த உறங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த சிங்கம் இருக்கிறதே, தனது உறக்கத்தை அப்படியே ஒழித்து விட்டு பிடரி முடியெல்லாம் சிலிர்க்க எழுந்து நின்று கம்பீரமாக ஒரு செருமல் செருமி விட்டு அங்கே இருக்கக்கூடிய எல்லா விதமான தடைகள் அப்படின்னு சொன்னால், எந்த ஒரு சிங்கமும் நம்ம போல பாதை போட்டு அதில் சீராக நடந்து வருவதில்லை.
அது வரும் பாறையில் பெரிய பெரிய பாறைகள் இருக்கலாம், மரங்கள் இருக்கலாம், ஆறுகள் இருக்கலாம், ஓடைகள் இருக்கலாம். இதெல்லாமும் தடைகள் தான். ஆனால் அதற்கு அதெல்லாம் ஒரு பொருட்டு இல்லை. அதையெல்லாம் தகர்த்து எறிந்து கொண்டு அது அப்படியே பாய்ந்து அப்படியே தாவி ஏறி ஒரு இடத்துல அப்படியே நின்று ஒரு கர்ஜனை செய்யும். சிம்ம கர்ஜனை என்று நாம் சொல்லுவோம். அப்படி அது கர்ஜனை செய்துவிட்டு அதுக்கப்புறம் தான் அது வந்து அந்த காட்டுக்குள்ளே வந்து தன்னுடைய உலாவை தொடங்கும். அந்த அந்த சிந்தனையை நமக்குள்ளே இந்த முதல் வரி மூலமாக ஏற்படுத்துகிறாள் ஆண்டாள் பிராட்டி. மாரி மலை முழைஞ்சில் மன்னிக் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரிமயிர் பொங்க எப்பாடும் போர்ந்துதறி அப்படின்னு சொல்லி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு, அந்த சிங்கம் எப்படி சிலிர்த்தெழுந்து புறப்பட்டு வருகிறதோ அதை போல அப்படின்னு சொல்லிட்டு சிங்கத்தோடு ஒப்பிட்டவள் அப்படியே அடுத்து அப்படியே அப்படியே மாறுறா. அதாவது இந்த கோடிக்கும் அந்த கோடிக்கும் என்று சொல்லுவோமே அது போல அவ சொல்றா. அப்படி சொல்லிட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா. அதாவது நீ எப்படிப்பட்டவன் தெரியுமா? ஒரு பூ இருக்கு, அந்த பூவை போலவே நீ ஒரு பூ, நீயே ஒரு பூ, நீ ஒரு புஷ்பம். உலகத்துல ஆயிரம் புஷ்பம், நீயும் ஒரு புஷ்பம், மானுட புஷ்பம். உனக்கு என்ன பேர் வேண்டுமானாலும் வைக்கலாம். அந்த பூ பூ என்பது ரொம்ப மலர் அப்படிங்கிறதுக்கு வந்து என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு சொன்னாக்கா அதுக்கு ஐவகை சிறப்பு. அது வந்து ஸ்பரிசிப்பதற்கு ரொம்ப மென்மையானது. அடுத்தது அதனுடைய வாசத்தை நாம் மூக்கால தான் நாம் முகர்றோம். அதனுடைய வண்ணத்தை கண்களால் தான் நாம் தெரிந்து கொள்ளுகிறோம். அதனுடைய தன்மையை நாம் தொட்டுத்தான் தெரிந்து கொள்ளுகிறோம். ஆக கண்களுக்கு குளிர்ச்சியாக, வாசிப்பு அதாவது வாசத்து மிகுந்த வாசம் கொண்டதாக, இப்படி நம்ம ஐம்புலன்கள் இருக்கிறது அல்லவா, இந்த ஐம்புலன்களாலும் உணரத்தக்கதாக, அது வந்து ரொம்ப மிருதுவானதாக, அப்படி தொடும் பொழுது ரொம்ப மிருதுவானதாக, அது வந்து ரொம்ப அதாவது ஒரு பூவை சம்பந்தப்படுத்தும் பொழுது பூக்குள்ளே இத்தனை விஷயங்கள் இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த ஐவகை தன்மையை கொண்ட அந்த பூ இருக்கிறதே, அந்த பூவோடு இவனை பொருத்துகிறாள். இவனே வந்து ஒரு மானுட பூ. பூவை பூ அண்ணா நீயும் நீ என்ன பண்ற தெரியுமா, நீயும் உன்னுடைய இருப்பிடத்திலே இருந்து புறப்பட்டு உன்னுடைய அரண்மனை, அந்த உன்னுடைய அரண்மனைக்கு வந்து போதுருமா போலே பூ நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்று எங்கனே போந்தருளி கோப்புடைய சீர சிங்காசனத்தில் இருந்து உனி என்ன பண்ற தெரியுமா, உன்னுடைய அரியணையில் வந்து நீ அம்மா வந்து உன் அரண்மனைக்கு வந்து பெருமை வாய்ந்த அந்த அரண்மனை இருக்கிறது, அந்த அரண்மனையில் இருக்கக்கூடிய சிம்மாசனம் இருக்கிறது, அந்த சிம்மாசனத்தில் அமர்ந்து கொண்டு நாங்கள் எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை பார், பார்த்து நாங்கள் நாங்கள் வந்த காரியத்தை கேட்டு நீ என்ன செய்கிற தெரியுமா? சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்த அருளேலோர் எம்பாவாய். அதாவது நாங்கள் எதற்கு வந்திருக்கோம் அப்படிங்கிறதை கேட்டு ஆராய்ந்து, நீ வந்து சட்டுன்னு எடுத்த எடுப்பில் வந்து கேட்டுட்டு உடனே அப்படின்னு நீ பண்ணிடாத. நீ என்ன பண்ற தெரியுமா? யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர். ஆராய்ந்து அருளணும். ஆராய்ந்து அருளலை அப்படின்னு சொன்னால் அதனால பாதகம். அதனால தான் அவ சொல்றா, ஏன் அப்படின்னா ஆராயாமல் இறைவன் அருளுவானா? ஆராயாமல் அருள முடியுமா? இப்படியெல்லாம் கேள்வி இருக்கு. இங்கே அவன் ரொம்ப கருணை வடிவானவன். நாம் வந்து சொல்லப்போனால் நாம் கேட்பதற்கு தேவையே கிடையாது. நமக்கு வந்து ஒரு தாய் தந்தையை கொடுத்தான், நாம் பேசுவதற்கு மொழியை கொடுத்தான், நாம் வசிப்பதற்கு வீடு, நாம் உண்பதற்கு உணவு, நமக்கென்று அக்கம் பக்கம், நமக்கென்று ஒரு ஊர், நமக்கென்று ஒரு நாடு, எதையுமே நாம் அவங்ககிட்ட கேட்கல. இதெல்லாம் கொடுத்தவனுக்கு நமக்கு எப்பொழுது எதை தர வேண்டும் என்று தெரியாதா? ஆகையினால நாம் கேட்க தேவையே இல்லை அப்படிங்கிறது ஒரு கோணம். இருந்தாலும் கேட்கிறோம். இது நம்முடைய அறியாமை. ஆனால் இந்த அறியாமைக்குள்ள ஒரு சின்ன சிறப்பு இருக்கு. என்னன்னா, கேட்கின்ற சாக்கில் அவனை நெருங்குகிறோம். வேற அவன்கிட்ட நம்ம எதுக்கு நெருங்க முடியும்? அவன் பார்த்துப்பான், அவனுக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் போய் நான் வெறும் அவனை நினைப்பது அப்படிங்கிறது ஒன்று. அவனை அவனை நினைப்பதற்கு ஒரு காரணம் வேணும், அவனை சந்திப்பதற்கு நமக்கு ஒரு காரணம் வேணும். அப்போ நமக்கு குறைகள் இருக்கணும். குறைகள் இருக்கும் பொழுது நாம் என்ன செய்கிறோம்? அந்த குறைக்கு ஒரு சரியான காரணம் இருந்தாலும் அந்த காரணத்தை நாம் தெரிந்துக்க விரும்ப தெரிந்து கொள்ள விரும்பாதது போலவும், நிஜமாலுமே நமக்கு அந்த காரணம் தெரியாமலும் இருக்கலாம். ஏன்னா நம்ம சாதாரண மானுடர்கள். ஆகையினால நாம் வந்து அவங்ககிட்ட போய் அவங்ககிட்ட நின்று நீ வந்து எங்களுடைய குறைகளை எல்லாம் நீக்கி எனக்கு அனுகிரகம் செய்ய வேண்டும் என்று நாம் பிரார்த்தனை செய்கிறோம். இது ஒரு இதில் வந்து இப்படி பிரார்த்தனை செய்து கொள்வதில் இப்படி கேட்பது அப்படிங்கிறதுல வந்து நம்முடைய நாம் அதில் ஒரு சிறு ஒரு ஞானியர் பார்வையில் அதில் ஒரு சிறு தவறு இருந்தாலும் கூட மானுடர் கோணத்திலே வந்து இது ஒரு ஒப்பற்ற செயல். ஆண்டாள் இங்கே நாங்கள்லாம் வந்திருக்கோம், நாங்கள்லாம் கேட்குறோன்னு மட்டும் பார்த்துடாத, ஆராய்ந்து நீ எங்களுக்கு அருள வேண்டும் என்று இறைவனுக்கு உணர்த்துவது போல நமக்கும் சொல்றா. நாமளும் கேட்கறத நல்ல நோக்கத்தோடு சுயநலம் இல்லாமல் பிறர் நலத்தை மையமாக வைத்து நம்ம கேட்கறதுக்கு பொன் வேண்டும், பொருள் வேண்டும், வீடு வேண்டும், வாசல் வேண்டும், அது வேண்டும், இது வேண்டும் அப்படின்னு கேட்காமல் மேலானதை நாமளும் கேட்க வேணும். முற்றானதை. முற்றானது எது? அவனுடைய திருவடி. அதை கேட்டு பெற வேணும். ஏன்னா அதுக்கு இணை அதுக்கு மேல் இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. அப்போ அந்த சிந்தனை எப்போ வரும்? இப்படியெல்லாம் நம்ம சிந்தித்தால்தான் வரும். இப்படியெல்லாம் நம்ம சிந்திக்கணும். அதற்காகத்தான் இந்த பாசுரம். நாளை இருபத்தி நான்காம் நாள் பாசுரம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
கூவின பூங்குயில் கூவின கோழி கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருபடுகின்றது விருப்பொடு நமக்கு. தேவனல் செறிகழல் தாழிணை காட்டாய் தாளிணை காட்டாய் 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 திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே சிவபெருமானே சிவபெருமானே. யாவரும் அறிவு அறியாய் எமக்கு எளியாய் எமக்கு எளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே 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 எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. ஆ கூவின பூங்குயில் கூவின கோழி, கூவின பூங்குயில் கூவின கோழி, குருகுகள் இயம்பிய இயம்பின சங்கம், குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம், ஓவின தாரகை ஓவின தாரகை ஒளி உளை உதயது, ஓவின தாரகை ஒளி ஒளி உதயது, ஒரு படிகின்றது விருப்பொடு நமக்கு தேவனல் சேரே குழல் தாழ்கிணை காட்டாய். திருப்பெருந்துறை ஓரை சிவபெருமானே, திருப்பெருந்துறையோரை சிவபெருமானே, யாவரும் அறிவு அறியாயமக்கெளியாய், யாவரும் அறிவு அறியாயமக்கெளியாய், எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே, எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே, எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. ஆ
கூவின பூங்குயில், கூவின கோழி, குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் என்று அதிகாலை நேரத்தில் புலப்படக்கூடிய பல்வேறு ஒலிகளை பற்றி இந்த திருப்பாடலில் மணிவாசகப் பெருமான் குறிப்பிடுகிறார். காலை நேரம் வந்துவிட்டது, விடியல் வந்துவிட்டது. இந்த நேரத்தில் இறைவனே பள்ளி எழுந்து எங்களுக்கு நீ அருள வேண்டும் என்று கேட்பதுதான் இவர்களுடைய நோக்கம். இந்த நோக்கத்தில் போய் நிற்கக்கூடிய அடியார்கள் அந்த இறைவனை திருப்பள்ளி எழுப்புவதற்காக விடியல் வந்துவிட்டது என்கிற சங்கதிகளை தெரிவிக்கிறார்கள்.
அந்த சங்கதிகளில் என்னவெல்லாம் நடந்துவிட்டன தெரியுமா? கோழிகளெல்லாம் கூவுகின்றன, பறவைகளெல்லாம் சத்தமிடுகின்றன என்று தெரிவிக்கிறார்கள். கோழி என்கிற பெயர் பறவைகளின் பெண் இனத்து பறவைகள் யாவற்றையும் குறிக்கும். ஆகவே எல்லா பறவைகளும், குறிப்பாக பறவைகளிலே பெண்களாக இருக்கக்கூடிய பெண் இனப் பறவைகளெல்லாம் சத்தம் போடத் தொடங்கிவிட்டன. கூவின பூங்குயில், கூவின கோழி என்கிறார்கள். குயில்கள் இசைக்கத் தொடங்கிவிட்டன, பறவைகள் சத்தமிடத் தொடங்கிவிட்டன. அது மாத்திரமா? குருகுப் பறவைகள் இதோ அவையும் ஒலி எழுப்புகின்றன. குருகுப் பறவைகள் என்று குறிப்பிட்டு சொல்லுவதற்கு ஏதாவது காரணம் உண்டா? குயில்களை சொல்லுகிறார்கள், சரி. பொதுவாக பறவைகள் என்கிறார்கள். ஏன் இங்கே தனியாக குருகுப் பறவைகள் என்று குறிப்பிடுகிறார்கள்? அதற்கொரு காரணம் உண்டு. குருகுப் பறவைகள் வெள்ளை வெளேர் என்றிருக்கும். அந்த பறவைகளை பார்க்கும்போது சிவனடியார்களுக்கு என்ன தோற்றம் தரும் தெரியுமா? வெள்ளை வெளேர் என்று இருக்கக்கூடிய குறுக்கத்தி மலர்களை மாலையாக கோத்து சிவபெருமான் ஆசையோடு விருப்பத்தோடு அணிந்து கொள்கிறாரே, இந்த பறவைகளை பார்த்தால் அவர்களுக்கு குறுக்கத்தி மலர்களும் அதை தொடர்ந்து சிவனுடைய திரு உருவமும் நினைவுக்கு வரும். அடடா, இங்கே குருகுப் பறவைகள் கூட சத்தமிடத் தொடங்கிவிட்டன. இயம்பின குருகுகள். அது மாத்திரமில்லை, இயம்பின சங்கம். திருக்கோயில்களிலே அதிகாலை பொழுதில் சங்கநாதம் எழுப்புவார்கள். இந்த சங்கநாதம் எழுப்புவதற்கு ஒரு குறிப்பிட்ட காரணம் உண்டு. திருக்கோயில் நடை திறந்தவுடன், அதாவது சந்நிதி திறந்தவுடன், சந்நிதியில் இருக்கக்கூடிய எம்பெருமானுக்கு பல வகையான இசை கருவிகளை ஒலித்து இசை எழுப்புவார்கள். இன்னும் சில கோயில்களிலே பள்ளியறையிலே இருக்கக்கூடிய எம்பெருமானை அங்கே இருந்து பள்ளி எழுந்தருளச் செய்து இசைக்கருவிகளை ஒலித்து அழைத்து கொண்டு வருவார்கள், சந்நிதிக்கு அழைத்து கொண்டு வருவார்கள். அதே சமயத்தில் என்ன செய்வார்கள்? சற்றே வெளியில் இருக்கக்கூடிய கொடிமரத்திற்கு பக்கத்திலே சென்று சங்கநாதம் முழக்குவார்கள். இந்த சங்கநாதம் ஊருக்கெல்லாம் கேட்கும். ஊரின் மையத்திலே கோவில் இருக்கும். அந்த கோவிலிலே சங்கநாதம் எழுப்பினால் அது ஊர் முழுவதும் கேட்கும். ஊரிலே இருக்கக்கூடியவர்கள், அவரவர்கள் வீடுகளிலே இருக்கக்கூடியவர்கள், ஆஹா, திருக்கோயில் நடை திறந்தாகிவிட்டது, சந்நிதி திறந்தாகிவிட்டது, நாம் போய் கடவுளை வழிபட வேண்டும், சிவனாரை வழிபட வேண்டும் என்று அங்கே இருந்து புறப்பட்டு வருவார்கள். இதோ இப்போது நாங்களும் இந்த திருச்சந்நிதியில் வந்து நிற்கிறோம், எல்லோருமாக வந்து நிற்கிறோம், அடியார்கள் சேர்ந்து நிற்கிறோம். இங்கே பறவைகள் மாத்திரம் சத்தம் போடவில்லை, சங்கங்கள் கூட ஒலிக்கத் தொடங்கிவிட்டன. நாங்கள் எல்லோரும் அந்த சங்கநாதம் கேட்டு வந்துவிட்டோம். ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருப்படுகின்றது. பறவை சத்தம் கேட்டது என்பதை தொடர்ந்து சுற்றிலும் எப்படிப்பட்ட வெளிச்சம் வந்துவிட்டது என்பதை சொல்லுகிறார்கள். தாரகைகள் என்பவை நட்சத்திரங்கள். நட்சத்திரங்களின் ஒளியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்து விட்டது. காலை பொழுது வந்தால் தாரகைகள் கண்ணுக்கு தெரியாமல் போகும் தானே. தாரகையின் ஒளி கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்து விட்டது. ஆனால் அதே நேரத்தில் கதிரவனுடைய ஒளி இதோ பெருகி பெருகி வந்து கொண்டிருக்கிறது. அப்படியென்றால் பொழுது நன்றாக புலர்ந்து விட்டது. நாங்கள் யாரை பாடுகிறோம்? திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே, திருப்பெருந்துறையிலே எழுந்தருளியிருக்கக்கூடிய எம்பெருமானே, எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என்று அந்த இறைவனை எழுப்பும்போது நாங்கள் யாரை பாடுகிறோம் தெரியுமா என்பதையும் அந்த இறைவனுக்கே சொல்லுகிறார்கள். இறைவனைத்தான் பாடுகிறார்கள், இருந்தாலும் அந்த இறைவனுக்கே சொல்லுகிறார்கள். நாங்கள் எப்படிப்பட்ட இறைவனை பாடுகிறோம் தெரியுமா? விருப்பொடு தேவ செறி கழல் இணை எமக்கு காட்டாய். இறைவனே, சிவனாரே, நீங்கள் எப்படிப்பட்டவர் தெரியுமா? விருப்பத்தோடு இறங்கி வந்து உங்களுடைய திருவடிகளை எங்களுக்கு தரக்கூடியவர். அப்படிப்பட்டவர் இப்போது நாங்கள் வந்து நிற்கிறோம், நீங்கள் உங்களுடைய திருவடி தாள்களை எங்களுக்கு காட்டுங்கள். விருப்பொடு தேவ செறி கழல் தாளினை காட்டாய். உன்னுடைய அந்த செறிவான அழகான திருப்பாதங்கள், அந்த திருவடிகள், அந்த திருவடிகளை எங்களுக்கு காட்டுங்கள். அந்த திருவடிகளை இந்த காலை நேரத்திலே பார்த்து உய்ய வேண்டும், அந்த திருவடிகளை தொழ வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் வந்திருக்கிறோம். நாங்கள் ஆயத்தமாக வந்திருக்கிறோம், உங்களுடைய திருவடிகளை தொழுவதற்காக வந்திருக்கிறோம். விருப்பொடு தேவ நற்செறி கழல் அந்த தாள்களை காட்டாய். யாவர்க்கும் அறிவு அறியாய் எமக்கு எளியாய். என்ன அற்புதமான பிரயோகம், மணிவாசக பெருமானுடைய பிரயோகம். யாவர்க்கும் அறிவு அறியாய். அறிவு என்பது புத்திசாலித்தனம், பெறப்படுகிற அறிவு என்று நமக்கு தெரியும். அறியாய் என்றால் அரிதானவனே, அறிவுக்கு அரிதானவனாக இருக்கக்கூடியவனே. அறிவை வைத்து ஆண்டவனை அடைந்து விட முடியாது. எனக்கு எல்லாம் தெரியும், நான் நிறைய படித்து விட்டேன், நிறைய அறிவு எனக்கு இருக்கிறது என்று எண்ணினால் ஆண்டவன் அருகிலே செல்லக்கூட முடியாது. ஆனால் நாங்கள் அந்த அறிவோடு வந்து நிற்கவில்லை. யாவர்க்கும் அறிவு அறியாய். யாராக இருந்தாலும் சரி, அறிவை பயன்படுத்தினால் அவர்களுக்கு நீ மிக அரியதானவனாக இருக்கக்கூடியவன். திருவண்ணாமலை திருத்தலத்தில் அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய பிரம்மா என்ன செய்தார்? அந்த ஆண்டவனாரின் சிவனாரின் திருமுடியை தேடிக்கொண்டே போனார். காண கிடைத்ததா? இல்லையே. யாவர்க்கும் அறிவு அரியாய் எமக்கு எளியாய். மற்றவர்களுக்கெல்லாம் தேவர்களுக்கு கூட அறிவுக்கு எட்டாமல் இருக்கக்கூடிய இறைவன் எமக்கு எளியவன். ஏன் தெரியுமா? நாங்கள் அன்போடு வந்து நிற்கிறோம். அன்புக்கு வசப்படக்கூடியவர்தான் இந்த ஆண்டவன். பின்னாலே வந்த ஒருவர் மிக அழகாக குறிப்பிட்டார். இந்த மலை மிகப்பெரிய மலையாக இருக்கக்கூடிய சிவனாரை கட்டிவிடலாம். எப்படி கட்டிவிடலாம் தெரியுமா? அன்பெனும் பிடிக்குள் அடக்கிவிடலாம். அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையே என்று அழைத்தார் ராமலிங்க வள்ளல் சுவாமி. அதுபோலத்தான் இந்த அடியார்களும் சொல்லுகிறார்கள். அறிவுக்கு அரியவனாக இருக்கக்கூடியவன், அறிவுக்கு எட்டாதவனாக இருக்கக்கூடியவன் எங்களுடைய அன்புக்கு வசப்படுவாரே, அந்த அன்பிலே வந்து அழைக்கிறோம், எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என்று கூப்பிடுகிறார்கள். அவர்கள் மாத்திரமா கூப்பிடுகிறார்கள்? இல்லை, நாமும் கூட அந்த எம்பெருமானுடைய கழல் தாள்களுக்கு அருகிலே சென்று நின்று அந்த திருவடிகளை தொழுது எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என்று போற்றுகிறோம்.